தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் டிவி வாங்கினா ஃப்ரிட்ஜ் யாருமே கொடுத்துருக்கவே மாட்டாங்க. நம்ம முருகா டிவி ஷோரூம்ல 50 இன்ச்சு வெறும் 20000.
50 இன்ச்சு ஒரு மினி தியேட்டரு.
நீங்க மாட்டினா போதும், நீங்க தியேட்டருக்குலாம் நீங்க போகவே வேண்டாம். வீட்லயே அழகா ஒரு ஹோம் தியேட்டர் செட் பண்ணி வாங்குற எல்லா டிவிக்குமே ஹோம் தியேட்டர் ஆஃபராக கொடுப்போம்.
ஓகே, சரி.
நீங்க 32 இன்ச்சில் வைஃபை இருக்கு, யூடியூப் இருக்கு, நெட்ஃபிளிக்ஸ் இருக்கு, அமேசான் பிரைம், டிஸ்னி ஹாட்ஸ்டார் எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். ஆண்ட்ராய்ட் டிவி ஒரிஜினல் 4K உங்களுக்கு ஐபிஎஸ் பேனலோட பார்த்து பிளிங்கிங் ஆகும் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐபிஎஸ் பேனல் உங்க பார்த்தாவே தெரியும் பாருங்க.
அதாவது நம்ம சொல்கிறது okay,
நம்ம தட்டி கட்டுறதே இல்லை. பார்த்து 2160 4Kனா உங்களுக்கு ஒரிஜினல் 4K. Zebronics sound bar உங்களுக்கு வித் ஆஃபரோட பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபரில் நீங்கள் எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. உங்கள் ஆஃபராக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி,
ஹோம் தேட்டர் வேணா ஹோம் தேட்டர் வாங்கிக்கலாம், ஸ்டெபிலைசர் வேணா ஸ்டெபிலைசர் வாங்கிக்கலாம். பெஸ்ட் பிரைஸாக பண்ணி கொடுங்க அப்படின்னாலுமே நான் உங்களுக்கு பண்ணி தரேன். நம்ம கிட்ட எல்லா டிவிக்கும் ஒரு வருஷம் கம்பல்சரி வாரண்டி கேரண்டி.
சூப்பர்.
இப்போ ஃப்ரிட்ஜ் இருக்கு, எனக்கு டிவி மட்டும் பெஸ்ட் பிரைஸாக பண்ணி கொடுங்க. அப்போனாலும் ஃபுல் ஸ்டாக் கிடையாது. எத்தனை டிவினாலும் எப்படி வேணாலும் பல்காக ஆர்டர் பண்ணாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் எப்படினாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் எங்க இருந்தாலும் தமிழ்நாட்டில் நீங்கள் எங்க இருந்தாலுமே சரி, கன்னியாகுமரியில் இருங்க, இந்த சைடில் இருங்க, பாண்டிச்சேரியில் இருங்க, எங்க இருந்தாலுமே சரி, cash on delivery தான். நீங்கள் வீட்டுக்கு வந்து டிவி செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு ஓகேன்னு அதுக்கப்புறம் நீங்கள் அமௌண்ட் கொடுத்தா நீங்கள் போதும்.
சரி, வணக்கம் மக்களே, welcome to Chennai super vlogs. இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டிவி வீடியோ தாங்க பார்க்க வந்திருக்கோம். நம்ம சேனலில் எப்பவுமே பார்த்தீங்கன்னா டிவி வீடியோ போட்டாலே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து ரெஸ்பான்ஸ் கொடுப்பீங்க. இந்த தடவையும் பொங்கலுக்கு ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா நம்ம முருகா டிவி ஷோரூம் வந்திருக்கோங்க. இப்போ இந்த லொகேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆவடி, சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆவடி லொகேஷனில் இது ஒரு நியூ ஷோரூம்ங்க. இங்கே பார்த்தீங்கன்னா என்னென்ன ஆஃபர்ஸ்லாம் கொடுக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரதரை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் பிரதர்.
வணக்கம். நம்ம பார்த்தீங்கன்னா முருகா டிவி ஷோரூம்ல பேசிட்டு இருக்கோம். இப்போ ஆல்ரெடி தாம்பரத்துலேயே பார்த்தீங்கன்னா பிரான்ச் ஓப்பன் பண்ணி 1.5 இயர் மேலே போயிட்டு இருக்கு.
சரி,
இப்போ செகண்ட் பிரான்ச்சாக பார்த்தீங்கன்னா இப்போ ஆவடியில் நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
ஓகே, சரி
ஸ்டார்டிங் 24 இன்ச்சிலேருந்து 75 இன்ச் வரைக்கும் நம்மள்ட்ட மெனி வெரைட்டிஸ் ஆஃப் டிவிஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. சென்னையில் மட்டும் 2 பிரான்ச் இல்லை, தமிழ்நாட்டில் ஃபுல்லாக நம்ம எல்லா இடத்துலையுமே ஓரளவுக்கு நம்ம பிரான்ச் ஃபுல்லாக வந்துருச்சு.
சரி, பிரான்ச் வச்சுருக்கோம்.
பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குது, சென்னையில் 2 இடத்துல இருக்குது, சேலத்தில் 2 இடத்துல இருக்குது, கோயம்புத்தூரில் இருக்குது, மதுரையில் இருக்குது.
ஓகே
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே ஒசூரில் இருக்குது, தருமபுரியில் இருக்குது, விழுப்புரம்ல இருக்குது, வேலூரில் இருக்குது.
ஓகே, தமிழ்நாட்டில் இப்போ மெயின் சிட்டிஸ் எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து வச்சு கவர் பண்ணிட்டீங்க.
மேக்ஸிமம் தமிழ்நாடு மெயின் சிட்டிஸ் எல்லாமே நம்ம கவர் ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் ஷார்ட்லி பார்த்தீங்கன்னா திருச்சி, தஞ்சாவூர் இந்த சைடு நம்ம ஓப்பன் பண்ணலாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே பிரதர், ஓப்பன் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ நம்ம இந்த பொங்கலுக்கு என்ன ஸ்பெஷலாக ஏதாவது கொடுக்க போகிறோமா?
பொங்கல் ஆஃபர் பார்த்தீங்கன்னா யாருமே இந்த ஆஃபர் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. பொங்கல் பெஸ்ட் ஆஃபராக பார்த்தீங்கன்னா 55 இன்ச்சு உங்களுக்கு 55 இன்ச்சு உங்களுக்கு 4K model TV வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சவுண்ட் பார் ஃப்ரீயாக நம்ம ஆஃபராக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, சவுண்ட் பாரே ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம்.
சவுண்ட் பார் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகே, இன்னும் ஆஃபர் உள்ள என்னென்ன இருக்குது, ப்ரைஸ் ரேட்லாம், டிவி ப்ரைஸ்லாம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி வீடியோக்குள்ள ஃபுல்லாக போய் பார்க்கலாம்.
இன்னும் நிறைய ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க.
வாங்க மகளே, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போ தான் நாங்கள் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி இன்னும் சூப்பரான வீடியோஸ்லாம் நிறைய நம்ம சேனலில் வந்துட்டே இருக்கும். அதுக்கு நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஓன் பிராண்ட் தான் நம்மளோட டிவியோட பிராண்ட் பார்த்தீங்கன்னா நேம் பார்த்தீங்கன்னா எம்எம் ஸ்மார்ட்னு வரும். இதை நம்மளோட ஓன் பிராண்டாக நம்ம வச்சு பண்ணிட்டு இருக்கோம்.
MM smart.
MM smart நம்ம மட்டும் எல்லா டிவிக்குமே பார்த்தீங்கன்னா வாரண்டி கேரண்டி ஒரு வருஷம் வந்துடும்.
Okay,
ஃபுல்லாக எல்லா டிவிக்குமே ஒரு வருஷம் ஃபுல் வாரண்டி நம்ம கொடுத்துருவோம். வாங்குற TV எல்லா டிவிக்குமே ஃபுல் வாரண்டி நம்ம கொடுத்துருவோம்.
full warranty, 1 year warranty கொடுத்துருவோம் நம்ம.
டிஸ்பிளேலேருந்து ஃபிசிக்கல் டேமேஜ்னா அதுக்கான நம்ம இப்போ டிவி வாங்கிட்டு போகிறீங்க, ஃபிசிக்கல் டேமேஜ் ஆயிருச்சு அப்படி பண்ணுறனாலுமே நம்ம அது பண்ணிக்குவோம். அதுக்கான சார்ஜஸ் மட்டும் தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே,
மற்றபடி பார்த்தீங்கன்னா எங்கள் சைடு ஏதாவது ஃபால்ட்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இருக்குது, அதுலேயுமே நீங்கள் பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துடலாம்.
மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டிவிக்குமே வாங்குற எல்லா டிவிக்குமே வாரண்டி இல்லாமல் எந்த டிவிக்குமே நம்ம சேலும் பண்ண மாட்டோம். நம்ம முருகா டிவி நம்ம கொடுக்கவும் மாட்டோம். மேக்ஸிமம் எல்லா டிவிக்குமே ஒரு வருஷம் ஃபுல் வாரண்டி கேரண்டி நம்ம கொடுத்தோம். ஸ்டார்டிங் பார்க்க போகிற டிவி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 43 இன்ச் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 4K model 2160 ரெசல்யூஷனோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் 4K உங்களுக்கு ஐபிஎஸ் பேனலோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்க.
okay, IPS panel.
IPS panel.
சரி,
உங்களுக்கு ஒரிஜினல் ஐபிஎஸ் பேனலோட நீங்கள் டிவி நம்ம 43 இன்ச்சு 4K model நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ப்ரோ.
இது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுலேயே எப்படின்னா 2K model இருக்குது, 2K ரெசல்யூஷன் மாடல் இருக்குது.
சரி,
அது பார்த்தீங்கன்னா 1008 பிக்சல் பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
15,000 ரூபாய்க்கு.
வெறும் 15,000 மட்டுமே நம்ம முருகா டிவி ஷோரூம்ல பண்ணிட்டு இருக்கோம்.
Super super bro.
4K மாடல்னா 18,000 ரூபாய் வரும்.
Okay, 15,000 ரூபா.
உங்களுக்கு 2K மாடல்னா உங்களுக்கு 15,000 ரூபாய் வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இல்லை 40 இன்ச்சு.
இப்போ இது வந்து ஃப்ரேம்லெஸ் தானே நம்மளுக்கு?
இது ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, ஃபுல் கம்ப்ளீட் ஃப்ரேம்லெஸ் தான்.
ஆ, ஃப்ரேம்லெஸ் டிவி தான்.
நல்லா பெசல்லெஸ் மாடல் இது.
ஓகே, 15,000 ரூபாய்க்கு தான் நம்ம கொடுக்குறோம்.
உங்களுக்கு ஃபைன் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். வெறும் 15,000 மட்டும். அது கூட நீங்கள் வெறும் 15,000 டிவி மட்டும் வாங்க மாட்டீங்க.
சரி,
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஹோம் தேட்டரோட சேர்த்து தான் நீங்கள் வாங்க போறீங்க.
ஹோம் தேட்டரோட கொடுத்துருவோமா?
ஹோம் தேட்டர் ஆஃபரோட நம்ம பொங்கல் ஆஃபரோட பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ 15,000 ரூபாய்க்கு இந்த டிவி வாங்கினோம் அப்படின்னா ஒரு ஹோம் தேட்டர் ஃப்ரீயாக கொடுத்துட்றோம்.
டிவி வாங்கின மாதிரி ஆயிடுச்சு, ஹோம் தேட்டர் நீங்கள் வாங்கின மாதிரி ஆயிடுச்சு.
சரி, வாங்கின மாதிரி ஆயிடுச்சு. ஓகே,
நெக்ஸ்ட் 40 இன்ச்சு மாடல் பார்த்தீங்கன்னா 40 இன்ச்சில் 13,000 நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
சரி, ஓகே
நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ், பெரிய படா படா சைஸ் வரைக்கும் எல்லா சைஸுமே நம்ம டிவி அவைலபிளாக இருக்குது.
ஓகே
24 இன்ச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஜிஏ சப்போர்ட் போட்டு கேமரா சிசிடிவி மூவ்மெண்ட்டுக்கு இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்ல ஒரு எஃபெக்டோட நல்ல ஒரு டிவியாக இருக்கும்.
ஓகே ப்ரோ.
இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு pendrive option, cable option, AV pin, HDMI எல்லா ஆப்ஷனுமே இதில் நம்ம இன்பில்ட்டாக உங்களுக்கு கொடுத்துரும்.
சரி, ஓகே,
நார்மல் டிவி 24 இன்ச்சு பார்த்தீங்கன்னா வெறும் 4999, 4999 ரூபாய்க்கு நம்ம முருகா டிவி ஷோரூம்ல பண்ணிட்டு இருக்கோம்.
4999க்கு.
இது மட்டும் இல்லை, 24 இன்ச்லேருந்து அதான் சொல்ல மினி தேட்டர் பெரிய தேட்டர் வரைக்குமே 75 இன்ச் வரைக்குமே நம்ம டிவி ஃபுல் ஸ்டாக் இருக்கு.
சூப்பர் ப்ரோ.
நீங்க எங்க இருந்தாலும் தமிழ்நாட்டில் நீங்க எங்க இருந்தாலுமே சரி, கன்னியாகுமரியில இருங்க, இந்த சைடுல இருங்க, பாண்டிச்சேரியில இருங்க, எங்க இருந்தாலுமே சரி, cash on delivery தான். நீங்க வாட்ஸ்அப்ல அட்ரஸ்லாம் அனுப்பி விட்டீங்கன்னா மேக்ஸிமம் 3 டேஸ்க்குள்ள cash on delivery தான். முன்பணமே நாங்கள் ஒரு ரூபா கூட முருகா டிவி ஷோரூம்னாவே முன்பணம் ஒரு ரூபா கூட எங்கேயுமே வாங்க மாட்டோம். ஃபுல்லாக cash on delivery மட்டும் தான். மார்னிங் 10 to 9 நம்ம ஷாப் ஓப்பனில் இருக்கும். அங்கங்கே இப்போ நீங்கள் சென்னையில் இருக்கீங்களா, சென்னையில் ஷாப் இருக்குது. இப்போ இங்கே கோயம்புத்தூர்ல இருக்கீங்களா, கோயம்புத்தூர்ல ஷாப் இருக்குது. அங்கங்கே நம்ம ஒரு ஒரு ஏரியாவில் பக்கம் ஷாப் பக்கமாக இருக்குது. நீங்கள் டேரெக்டாக நீங்கள் போய் விசிட் பண்ணி பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். மற்றபடி நீங்கள் cash on delivery மூலியமாக நீங்கள் வாங்கிக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கேனாலுமே ஒரு ரூபா முன்பணம் வீட்டுக்கு வந்து டிவி செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு ஓகேன்னு அதுக்கப்புறம் நீங்கள் அமௌண்ட் கொடுத்தா நீங்கள் போதும்.
ஒரு ரூபா கூட நம்ம கொடுக்க தேவையில்ல. சரி,
சொல்லுவாங்க முருகா டிவி ஷோரூம் பேரை சொல்லி ஜிபே ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி இந்த மாதிரி முன்பணம் போட்டுட்டேன் இந்த மாதிரிலாம் சொன்னால் முருகா டிவி ஷோரூம் பொறுப்பாக நம்ம.
ஓகே,
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய சைஸ் டிவி பார்த்தீங்கன்னா 50 இன்ச்சு.
சரி,
50 இன்ச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4K தான்.
ஓகே,
எப்படின்னா 50 இன்ச்லேயுமே ரெண்டு மாடல் இருக்குது.
சரி.
உங்களுக்கு ஃபுல் HD model எடுத்தீங்கன்னா 20,000 ரூபாய்க்கு நீங்கள் எங்கேயுமே சொல்ல மாட்டீங்க.
ஆ,
நம்ம முருகா டிவி ஷோரூம்னாவே ரெகுலராக இருக்க ஒரு ஆஃபர் டிவி பார்த்தீங்கன்னா நம்ம பெஸ்ட்டாக கொடுக்குறத பார்த்தீங்கன்னா 50 இன்ச்சு வெறும் 20,000 ரூபா, 50 இன்ச்சு வெறும் 20,000 யாருமே தமிழ்லேயே கொடுக்க மாட்டாங்க.
50 இன்ச்சு வெறும் 20,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். Super super. ஆ,
தமிழ்ல எங்கேயுமே இந்த ரேட்டுக்கு நீங்கள் 20,000 ரூபாய்க்கு நீங்கள் 50 இன்ச்சு டிவி வாங்கவே முடியாது.
முடியாது.
முருகா டிவி ஷோரூம் வந்தால் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாம்.
ஓகே, இந்த ஆஃபர் எப்பவுமே நம்மளுக்கு அவைலபிளாக இருக்கும்.
இதுலேயே இந்த ஆஃபர் நம்ம எப்பயுமே இருக்கும்.
சூப்பர்.
50 இன்ச்சில் வந்து எனக்கு 4K வியூவில் பார்க்கணும் போல இருக்குது. 4K வியூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4K view பார்த்தீங்கன்னா அதுவுமே பார்த்தீங்கன்னா வெறும் 23,000 ரூபாய்க்கு உங்களுக்கு ப்ளஸ் இந்த ஹோம் தேட்டர், அந்த ஹோம் தேட்டர் ஆஃபரோட நம்ம பெஸ்ட் ப்ரைஸாக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சரி, ஆ, சூப்பர் ப்ரோ, சூப்பர்.
வாங்குற எல்லா டிவிக்குமே ஹோம் தேட்டர் ஆஃபராக கொடுப்போம்.
சரி,
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 32 இன்ச்சு சின்ன சைஸ் டிவி, கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் குழந்தைங்களா இருக்காங்க, சின்ன சைஸ் டிவி பார்க்குற மாதிரி தான் 32 இன்ச்சு இருக்குது.
ஓகே,
32 இன்ச்சு வெறும் நார்மல் பார்த்தீங்கன்னா 7,500 ரூபா.
சரி,
நார்மலாக நீங்கள் கேபிள் ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம், பென்ட்ரைவ் ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம், விஜிஏ போட்டு ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். இது 32 இன்ச்சு ஆண்ட்ராய்ட்னா நீங்கள் வைஃபை ஆப்ஷன் இருக்குது. ஆண்ட்ராய்டு வந்து 10,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
வெறும் 10,000 ரூபா. அதுக்குமே உங்களுக்கு ஹோம் தேட்டர் ஆஃபர், அதுக்குமே உங்கள் ஹோம் தேட்டர் ஆஃபரோட நீங்கள் தான் நீங்கள் வெறும் டிவி மட்டும் வாங்க மாட்டீங்க.
வெறும் 10,000 ரூபாய்க்கு 32 இன்ச்சு நம்மளுக்கு.
வாங்கினா ஹோம் தேட்டர் கண்டிப்பாக நீங்கள் நம்ம முருகா டிவி ஷோரூமில் வாங்கிட்டு தான் போவீங்க.
இப்போ 32 இன்ச்சுக்கும் நம்ம ஹோம் தேட்டர் கொடுக்குறோம்.
32 இன்ச்சுக்கு நம்ம ஹோம் தேட்டர் ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். நீங்கள் 32 இன்ச்சில் வைஃபை இருக்குது, யூடியூப் இருக்குது, நெட்ஃப்ளிக்ஸ் இருக்குது, அமேசான் பிரைம், டிஸ்னி ஹாட்ஸ்டார் எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். ஆண்ட்ராய்ட் டிவி ஆஃபராக கொடுக்குறோம்.
அதாவது நம்ம சொல்கிறது என்னன்னா,
ஆஃபர் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெறும் 8500 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த ரேட்டுக்கு சீப் அண்ட் ரேட்டுக்கு யாருமே பண்ணியே கொடுக்க மாட்டாங்க.
ஓகே. ஆ
நம்ம கொடுக்குறத பெஸ்ட்டான ஆஃபராக தான் இருக்கும். உங்களுக்கு 32 இன்ச்சில் நார்மல் டிவி வேணும்னாலும் நீங்கள் நார்மல் வாங்கிக்கலாம். 7500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். 32 இன்ச் ஆண்ட்ராய்ட் டிவி வேணும்னாலும் ஆண்ட்ராய்ட் டிவி வாங்கிக்கலாம். உங்களுக்கு எதுனாலும் பெஸ்ட்டாக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, நம்மகிட்ட எல்லா டிவியுமே இருக்குது, எல்லா சைஸ்லையும் இருக்குது.
எல்லா 24 இன்ச்சில் 70 வரைக்குமே இருக்குது பெஸ்ட்.
சூப்பர்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க டிவி பார்த்தீங்கன்னா 55 இன்ச்சு, நம்பவே மாட்டீங்க.
சரி,
55 இன்ச்சு வெறும் 30,000 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
வெறும் 30,000 ரூபாய்க்கு.
வெறும் 30,000 மட்டும். அதுக்கு நான் கையில் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும். கையில் வச்சிருக்கிறது பாருங்க, ஜெப்ரானிக் சவுண்ட் பார் உங்களுக்கு வித் ஆஃபரோட பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபரில் நீங்கள் எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, வாங்கியிருக்க மாட்டீங்க.
சரி,
நம்ம முருகா டிவி ஷோரூம் மட்டும் தான் உங்களுக்கு பாருங்க. ஜெப்ரானிக் சவுண்ட் நல்லா குவாலிட்டியான சவுண்ட் பார் ஆஃபரோட 55 இன்ச்சு வெறும் 30,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
வெறும் 30,000 ரூபாய்க்கு
55 இன்ச்சு வெறும் 30,000 ரூபாய்க்கு மட்டுமே நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
வித்து சவுண்ட் பாரோட நம்ம கொடுத்துறோம் ப்ரோ. ஆ
இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4K resolution, உங்களுக்கு ஒரே 4K resolution voice remote உங்களுக்கு இன்பில்ட்டாக இதுலேயே வந்துடும்.
ஓகே,
மொபைலில் யூஸ் பண்ணுற ஆப்ஷன்ஸ் எல்லா ஆப்ஷன்ஸுமே நீங்கள் கண்டினியூஸாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் பிரைம், யூடியூப், உங்களுக்கு ஆப் ஸ்டோர் நீங்கள் ஆப் ஸ்டோர் ஸ்க்ரீன் மிரரிங் இருக்குது. நீங்கள் மொபைலில் ஒரு மூவி பார்க்குற மாதிரி இருந்தால் அது நீங்கள் ஸ்க்ரீனில் மிரரிங் பண்ணி டிவியில் பார்த்துக்கலாம். எல்லா ஆப்ஷனோடையுமே உங்களுக்கு வந்துடும்.
ஓகே, வந்துடும்.
இது பார்த்தீங்கன்னா ஃபுல் நல்லா ஃப்ரேம்லெஸ் மாடல் தான்.
ஆ
ஐபிஎஸ் மாடல், பிளிங்கிங் ஆகாமல் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஐபிஎஸ் மாடல் உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். நம்ம தட்டி கட்டுறதே இல்லை பார்த்து உங்களுக்கு அதிலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். உங்களுக்கு 55 இன்ச்சு வாங்கினீங்கன்னா 30,000 ரூபா ப்ளஸ் உங்களுக்கு அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா ஜெப்ரானிக் சவுண்ட் பார் நம்ம ஃப்ரீயாக நம்ம ஆஃபராக பொங்கல் ஆஃபராக பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சவுண்ட் பாரும் கொடுத்துருவோம். இந்த சவுண்ட் பார் ஆஃபரும் பொங்கல் ஆஃபரா?
பொங்கல் ஆஃபராக பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
இது பொங்கல் வரைக்கும் தான் அந்த ஆஃபருங்களா நம்மளுக்கு?
பொங்கல் வரைக்கும் இந்த ஆஃபர் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சரி
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 55 இன்ச்சு, 50 இன்ச்சு, 43 இன்ச்சு பார்த்துருப்பீங்க.
சரி
இதோட பெரிய மினி தேட்டர்னு சொல்லக்கூடியது, இதை விட பெரிய பெரிய தேட்டர் மாதிரிலாம் இருக்குது. 65 இன்ச்சு, 65 இன்ச்சு பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு ரேட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். முருகா டிவி ஷோரூமில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 45,000 ரூபா உங்களுக்கு ஹோம் தேட்டர் ஆஃபரோட. ஹோம் தேட்டர் அப்படின்னா ஸ்டெபிலைசர் நீங்கள் ரெண்டில் ஏதோ ஒன்று எடுத்துக்கலாம். நீங்கள் ஹோம் தேட்டர் வேணா ஹோம் தேட்டர் வாங்கிக்கலாம், ஸ்டெபிலைசர் வேணா ஸ்டெபிலைசர் வாங்கிக்கலாம்.
சரி,
ஆப்ஷன் மாதிரி எது வேணாலும் உங்களுக்கு எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ நீங்கள் அதை பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம்.
ரெண்டுல ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். சரி
55 இன்ச்சு பார்த்தீங்கன்னா 55 இன்ச்சுக்கு அப்புறம் 65 இன்ச்சு உங்களுக்கு 65 இன்ச்சில் இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐபிஎஸ் மாடல் தான்.
சரி,
எல்லா ரெசல்யூஷன் 2160 4Kனா உங்களுக்கு ஒரிஜினல் 4K. 1008 பிக்சலை காட்டிட்டு 4Kன்னு சொல்லி ஏமாற்றுவாங்க. இல்லை 2Kன்னு சிம்பிள் இருக்கும், அதை சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் cash on delivery கொடுத்து வீட்டில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துலாம் வாங்கிக்கலாம். நீங்கள் நம்ம கடையில் வந்து விசிட் பண்ணி பார்த்து நீங்கள் நேரில் வந்து கூட பார்த்துட்டு வாங்கிக்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 35, வெறும் 45,000 நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
வெறும் 45,000 ரூபாய்க்கு with home theatre இதோட ஸ்டெபிளைசரோட.
with home theatre அப்படின்னா ஸ்டெபிலைசர் எனக்கு ரெண்டுல ஒரு ஆஃபராக பண்ணிட்டு இருக்கோம். இல்லை எனக்கு ஹோம் தேட்டர் ஆஃபர் எதுவும் வேண்டாம், எனக்கு பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி கொடுங்க அப்படின்னாலுமே நான் உங்களுக்கு பண்ணி தரேன்.
சூப்பர் பண்ணி தரோம்
பெஸ்ட் ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா வெறும் 38,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் போர்டு வாரண்டியோட நம்ம வாங்குற எல்லா டிவிக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் வாரண்டி கேரண்டி கம்பல்சரியாக உங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம்.
38,000 ரூபாய்க்கு. Okay okay,
நம்ம கிட்ட எல்லா டிவிக்குமே ஒரு வருஷம் கம்பல்சரி வாரண்டி கேரண்டி.
super super bro.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் போர்டு வாரண்டியோட மட்டும் எடுத்தீங்கன்னா 38,000 ரூபாய் பெஸ்ட்டு ப்ரைஸ் உங்களுக்கு.
Okay, 38,000 ரூபாய்க்கு.
38,000 ரூபாய்க்கு நீங்களாம் மார்க்கெட்லாம் வாங்குற மாதிரி இருந்தால் எவ்வளோ இத்தனை லட்சம் 65 இன்ச்சில் ஐபிஎஸ் குவாலிட்டி பேனலோட பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட்டாக இருக்கும். வாரண்டியோடய நம்ம கண்டிப்பாக நம்ம முருகா டிவி ஷோரூம்லேருந்து நமக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சூப்பர் சூப்பருங்க ப்ரோ.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இது வந்து நான் ஒரு தேட்டர் மினி தேட்டர் தான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன்.
சரி,
இது பார்த்தீங்கன்னா பொங்கல் பயங்கரமான ஆஃபர் பார்த்தீங்கன்னா இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன்.
போகலாம்.
இப்போ நீங்கள் பார்த்த வரைக்கும் டிவி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 இன்ச்சு காட்டியிருப்பேன், 55 காட்டியிருப்பேன். மினி தேட்டர்னு சொல்லி 65 இன்ச்சும் காட்டியிருப்பேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க டிவி பாருங்க, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாக்ஸ் சைஸை வச்சு நான் சொல்லலாம், உள்ள டிவியுமே அவ்வளோ பெருசாக இருக்கும்.
சரி ப்ரோ. ஓகே.
இது எத்தனை இன்ச்சு பார்த்தீங்கன்னா 75 இன்ச்சு.
75 இன்ச்சு டிவி
75 இன்ச்சு பார்த்தீங்கன்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 85,000 கொடுத்துட்ருக்கோம்.
வெறும் 85,000 ரூபாய்க்கு.
வெறும் 85,000 மட்டுமே நம்ம முருகா டிவி ஷோரூம்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பரு.
பொங்கல் ஆஃபரா பார்த்தீங்கன்னா வேர்பூல் ஃப்ரிட்ஜ் இது கூட ஃப்ரீயா நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. ஃப்ரிட்ஜ் யாருமே கொடுக்கவே மாட்டாங்க. டிவிக்கு ஃப்ரிட்ஜ் அப்படின்னா யாரும் கொடுக்க மாட்டாங்க.
டிவிக்கு ஃப்ரிட்ஜ் கொடுக்க
தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் டிவி வாங்கினா ஃப்ரிட்ஜ் யாருமே கொடுத்துருக்கவே மாட்டாங்க. நம்ம முருகா டிவி ஷோரூம்ல வந்து தான் 75 இன்ச்சு டிவி வாங்கினா உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம் பெஸ்ட் பிரைஸா. நீங்க மாட்டினா போதும், நீங்க தேட்டருக்குலாம் நீங்க போகவே வேண்டாம்.
ஒரு மினி தியேட்டரு.
வீட்லயே அழகா ஒரு ஹோம் தியேட்டர் செட் பண்ணி நீங்க அழகா நீங்க கால் மேல கால் போட்டு எல்லாம் சூப்பரா ஜம்முன்னு பார்க்கலாம்.
ஓகே.
நீங்க இப்போ ஃப்ரிட்ஜ் இருக்கு, எனக்கு டிவி மட்டும் பெஸ்ட் பிரைஸா நான் பண்ணி கொடுங்க சொல்றவங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் நம்ம 70,000 நம்ம பண்ணி கொடுக்கலாம் பெஸ்ட் பிரைஸா.
ஓ 70,000 ரூபாய்க்கு. ஓகே.
ஃப்ரிட்ஜ் வேணுன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 85,000 நீங்க வாங்கினா பொங்கல் ஆஃபரா நம்ம ஃப்ரிட்ஜ் நம்ம ஃப்ரீயா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஃப்ரிட்ஜும் ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம்.
நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஃபுல் ஸ்டாக் தான்.
ஃபுல் ஸ்டாக்கு கடை ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு.
ஃபுல் ஸ்டாக் நம்ம கடை ஃபுல்லாக நம்ம எப்போனாலும் ஃபுல் ஸ்டாக் கிடையாது. எத்தனை டிவினாலும் எப்படி வேணாலும் பல்காக ஆர்டர் பண்ணாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் எப்படினாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து நம்ம ஃபுல் நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எப்பயுமே ஸ்டாக் ஃபுல்லாக நம்ம இருக்கும்.
ஆஃபர் இருக்கும்.
ஆஃபர் நம்ம தாம்பரம் பிரான்ச்லேயுமே நம்ம கடையில் ஃபுல்லாக ஸ்டாக் இருக்கும். நம்ம ஆவடி பிரான்ச்லேயுமே இருக்குது.
சரி
இப்போ உங்களுக்கு தாம்பரம் பக்கமாக இருந்தால் நீங்கள் தாம்பரத்தில் நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு ஆவடி பக்கமாக இருந்தால் ஆவடியில் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
சரி.
ரெண்டு இடத்துல நம்ம ஷோரூமில் போய் இது பண்ணிருக்கோம்.
சூப்பர் சூப்பர். இப்போ ஆவடியில் கரெக்டாக நம்ம லொக்கேஷன் எங்கே ப்ரோ இருக்குது?
இப்போ ஆவடி லொகேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ஆவடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக வந்தீங்கன்னா கிரே சூப்பர் மார்க்கெட் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா HDFC bank பக்கத்தில் கருமாரியம்மன் கோயில் ஆர்ச் இருக்கும்.
ஓகே
அதுக்கு ஆப்போசிட்ல நம்ம கடை.
ஓகே மக்களே, வீடியோ ஃபுல்லாகவே பார்த்துருப்பீங்க. பிரதர் ஃபுல்லாகவே பக்காவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. உங்கள்கிட்ட இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா 4999ங்க. இந்த ப்ரைஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிவி வந்து ஸ்டார்ட் ஆகுது. 75 இன்ச்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெடி ஸ்டாக்காக வந்து பார்த்தீங்கன்னா டிவி வந்து எப்பவுமே வந்து அவைலபிளாக வச்சிருக்காங்க. கடை ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ஸ்டாக் வந்து ஃபுல்லாக இருக்குங்க. அது இல்லாமல் இந்த பொங்கல் ஆஃபராக ஆல்ரெடி பிரதர் வந்து சொல்லிட்டாரு, நானும் இன்னொரு சொல்லிட்டேன். 10,000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் எந்த டிவி வாங்கினாலும் ஒரு ஹோம் தேட்டர் இல்லைனா ஸ்டெபிளைசர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாக வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். எந்த டிவி வாங்கினாலுமே இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் ஃப்ரீயாக வந்து எடுத்துகிட்டு போகலாம். அது இல்லாமல் நீங்கள் 55 இன்ச்சு டிவி வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சவுண்ட் பாருங்க, ஜெப்ரானிக் சவுண்ட் பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போகலாம். இந்த மாதிரி நிறைய ஆஃபர் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இல்லை எங்களுக்கு ஹோம் தேட்டர் சவுண்ட் பார் இதெல்லாம் எங்களுக்கு வேணாங்க, ஏற்கனவே நாங்கள் வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த ப்ரைஸை நீங்கள் வந்து டிவியில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கிட்டு போயிடலாம். அதுவும் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அது இல்லாமல் இன்னொரு ஸ்பெஷல் ஆஃபருங்க, 75 இன்ச் டிவி வாங்குறீங்க அப்படின்னம்னா ஒரு ஃப்ரிட்ஜே வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. நம்ம முருகா டிவி ஷோரூமில் கொடுத்துட்டு இருக்காங்க. MM ஸ்மார்ட் அப்படின்னு சொல்லி இவங்களோட ஓன் டிவி பிராண்ட் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சூப்பர் சூப்பர் ஆஃபராக கொடுத்துட்டு இருக்காங்க. எப்பவுமே அவைலபிளாக இருக்கு. இந்த கடையோட லொகேஷன் நம்ம ஆவடி காமராஜர் நகர்ல தேவி கருமாரியம்மன் ஆர்ச் இருக்குங்க, கோயிலோட ஆர்ச். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல பார்த்தீங்கன்னா இந்த கடை வந்து இருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா HDFC bank grace போற வழிங்க, மெயின் ரோட்டு மேலேயே தான் இருக்கு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கரி இருக்கும். மேலே வந்தீங்கன்னா உங்களுக்கு கடை இருக்குங்க. இவங்களோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸ்க்ரீன்லேயே பார்த்தீங்கன்னா கீழே நம்பர் வந்துருது. இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் ஆஃபர் டிவி எல்லாத்தையுமே இந்த பொங்கலுக்கு வாங்கிட்டு போயிட்டு பொங்கலை வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் அருண்.